அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் பென்னிக்விட் பாலசிங்க ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களிலே கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலை ஆகிய மூன்று தாலுகாக்களுக்கு தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து அதாவது யூனியன் பிரதேசமாக அதை அறிவிக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களிலே ஒரு பிரச்சாரத்தை நடத்தி வருகிறோம் அது இன்றைக்கு அவசியமாக இருக்கு ஏன் நாம் இந்த கோரிக்கை இதுவரைக்கும் எழுப்பல அப்படின்னா எப்படியாவது கேரள மாநில அரசு அந்த இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று தாலுகாக்களை கண்டுகொள்ளும் அதில் இருக்கக்கூடிய ஐந்தரை லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கும் என்று நாங்கள் நம்பினோம் உண்மை எப்படியாவது ஒரு மறுவாழ்க்கை கிடைக்கும் அந்த தமிழ் மக்களுக்கு அப்பாவிகளுக்கு தேயிலை தொட்ட தொழிலாளிகளுக்கு என்று நாங்கள் நம்பினோம் அந்த நம்பிக்கை நூறு விழுக்காடு பொய்த்திருக்கிறது பொய்த்து விட்ட ஏதோ வைத்த கழுவுறதுக்கு மட்டுமா ஒரு வாழ்க்கை சொல்லுங்க பாக்குறோம் கேரளாவில் இருக்கக்கூடிய பதினான்கு மாவட்டங்களிலே பதிமூன்று மாவட்டங்களும் சுமிட்சமாக இருக்கிறது ஆனால் இந்த இடுக்கி மாவட்டத்தில் இந்த மூன்று தாலுகாக்கள் கேரள மாநில வருவாயிலே கிட்டத்தட்ட பதினான்கு விழுக்காட்டை அள்ளி கொடுக்கிறது கேரளாவிற்கு காரணம் சுற்றுலா தேயிலை ஏலக்காய் விளை வைக்கிறது யாரு அந்த காட்டுக்குள்ள கிடந்து போராடுறது யாரு வனவிலங்குகளோட இந்த பச்சை தமிழர்கள் சம்பளம் எவ்வளவு நானூறு ரூபாய் பஞ்சப்படியை உயர்த்தி ஐம்பது வருஷம் ஆச்சு நூறு புள்ளிக்கு மேலே வரக்கூடிய ஒரு புள்ளிக்கு என்ன செய்யணும் இருபத்தி நான்கு ரூபா கொடுக்கணும் ஆனால் ஏழு பைசா கொடுக்குறான் இந்த இடதுசாரி அரசாங்கம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் அந்த மூன்று தாலுகாக்களில் வாழக்கூடிய தமிழ் பிள்ளைகளுடைய கல்வி விகிதாச்சாரம் என்ன உயர்கல்விக்கு எத்தனை பேர் வந்தான் எம்ப்ளாய்மெண்டில் எத்தனை பேரை சேர்த்தீங்க நீங்க மருத்துவ சிகிச்சை இருக்கா இந்த மூன்று தாலுகா அங்கே வாழக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளி ஒருத்தன் யானை மிதிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க எங்கே வரணும் தேனி காணாவிளக்கு மருத்துவமனைக்கு உரன்று கோட்டையை சிகிச்சைக்கு போடும் ஒரு மருத்துவமனை இருக்கா நாங்கள் ஏன் கேட்கக்கூடாது யூனியன் பிரதேசம் அந்தஸ்து சொல்லுங்க பார்க்கலாம் இதே மேற்கு வங்காளத்தில் கூர்காலாண்ட் டார்ஜிலிங் மலைப்பகுதி அங்கேயும் தேயில இருக்கக்கூடியவர்கள் நேபாளிகள் கூர்காக்கள் அவ என்ன செய்தான் ஆயுத போராட்டத்தை நடத்தி அந்த தேயிலை காடுகளுக்கு என்ன பண்ணியிருக்கான் தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்தை பெற்றிருக்கான் நாங்கள் ஆயுத போராட்டம் நடத்த தயாராக இல்லை நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி போராடுகிறோம் போராடுகிறோம் மேற்கண்ட மூன்று தேவிகுளம் தேவிக்குளம் உடுமஞ்சோலை தாலுகாக்களை ஒன்று அவர்கள் அதிகாரம் செய்யக்கூடிய பகுதியாக அறிவிக்க வேண்டும் கூர்காலாந்தை போல அல்லது யூனியன் பிரதேசமாக அறிவிக்க வேண்டும் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை நீ யூனியன் பிரதேசமாக அறிவிச்சுட்டா மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு போயிடும் தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலை இங்க தமிழ் பிரச்சனை இல்லை தெரிஞ்சுக்கணும் நாங்க அதை தூண்டதுக்கும் வரல எங்களுடைய நோக்கம் அந்த மூன்று தாலுகாவும் மத்திய ஆட்சி பகுதியாக மாற வேண்டும் அது அடுத்த பத்தாண்டுகளுக்குள் அது ஒரு வளம் குளிக்கும் பூமியாக அந்த பூமியை நூற்றி ஐம்பது ஆண்டு காலங்களாக பராமரித்து வரக்கூடிய இந்த அப்பாவி தமிழ் தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு அது ஒரு மறுவாழ்வாக அமையும் அந்த வாழ்க்கைக்காக தமிழ் சமூகம் அணிதிரள வேண்டும் அது முக்கியம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நேரடியாக சென்று நிசைய போறோம் கடிதம் கொடுக்க போறோம் கலந்துக்கோங்க நீங்கள் வேற வழி இல்லை வேற வழி இல்லை இலங்கையில இன அழிப்பு என்று சொன்னால் இங்க இன இழிவு இழிவு அதனால்தான் வெட்டி முடிகளை செத்த தமிழனுக்கு அஞ்சு லட்சம் இழப்பீடு கரிப்பூர் கோழிக்கோடு விமானபத்தில் செத்த ஒரு ஒரு விபத்தில் செத்த மலையாள சகோதரனுக்கு பத்து லட்சம் இங்க அஞ்சு லட்சம் நடந்துச்சா இல்லையா இடதுசாரி அரசாங்கத்தில் பிற தோழர் பினராயி விஜயன் பதில் சொல்லட்டும் இதுக்கு அதனால எங்களுக்கு நீங்க தன்னாட்சி கவுன்சில் அந்தஸ்து கொடுங்க இல்லாட்ட யூனியன் அறிவிங்க நாங்கள் சுபட்சமாக எங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்றோம் மத்திய அரசோடு நாங்கள் தொடர்ந்து கொள்கிறோம் ஒரு லெப்டினன்ட் கவர்னர் வருவார்லாங்க பட்ஜெட் எங்கே போடுவான் டெல்லியில் போடுவான் வரட்டுமா பல விதிமுறைகள் இருக்கிறது அதையும் தாண்டி எங்களுக்கு தேவை யூனியன் பிரதேச அந்தஸ்து நன்றி